தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call seven two eight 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 seven two eight eight eight.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு கல்வியாளர் டாக்டர் காயத்ரி மேடம் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
செம்மொழி தமிழாய்வு மையத்துடைய மத்திய நிறுவனத்துடைய துணைத் தலைவராக நம்ம எல்லாருக்கும் தெரிந்த Sudha Seshayyan வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த நியமனம் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம் பல்வேறு விமர்சனங்கள், குறிப்பா ஆளும் திமுகவின் ஆதரவு தரப்பு, ஆதரவு வட்டம், ஆதரவாளர்கள், உடன் இருக்கக்கூடிய பரிவார அமைப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து ரொம்ப விமர்சனம் பண்றதை பார்க்குறோம். எப்படி அவங்க அவங்க தமிழ் மேலாம் தப்பு இல்லை, ஆனா எப்படி பண்ணலாம் அப்படின்னு திரு சுபவி அவர்களே விமர்சித்ததையும் நம்ம பார்த்தோம். அவங்க எந்த வகையில குறைஞ்சு
அது என்ன சுபவி அவர்களே அப்படின்னு நீங்க சொல்றீங்க? அவர் வந்து தமிழுக்கு அத்தாரிட்டேட்டிவா? அவர் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய ஒரு மெம்பர். நீங்க அவர் அப்படிதான் பார்க்கணும். அவருடைய தமிழ் நல்லா இருக்கு. ஏன்னா அவர் சொல்லியிருக்கும் போது நானும் அந்த காணொலியை பார்த்தேன். அவர் அதுல சொல்லியிருந்தாரு, அவரு வந்து தமிழ் நல்லா தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு.
ம்
நீங்களும் தமிழ் நல்லா தான் பேசுறாங்க, அப்ப அதுக்காக உங்களை போடலையே அப்படிங்கிற வருத்தமான்னு கூட நம்ம கேட்கலாம். அதனாலதான் நீங்க வந்து சுபவியே அப்படின்னு சொல்றீங்களா? சுபவியே அப்படின்னா அந்த ஏகாரத்துக்கு இங்க வேலையே இல்லை. இதுல ரொம்ப முக்கியமா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன?
இல்ல, நான் சொன்னோம்னா ட்விட்டர் இது மாதிரி சமூக வலைதளம் சும்மா முகம் மறைச்சிருக்கவங்க இது கொஞ்சம் ரெஸ்பெக்டட், எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்ட லீடர்னால
கண்டிப்பா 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 எல்லாருக்கும் இந்த நாட்டுல கருத்து சுதந்திரம் இருக்குங்க. ஆனா யாரு செய்யறாங்கன்றது இருக்குல்ல. இதே வந்து தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் கொடுக்கும் போது இந்த காங்கிரஸோட கூட்டணியில இருந்த இவர்கள் வந்து எவ்வளவு வஞ்சிக்கப்பட்டாங்கன்னு கூட உங்க நமக்கு எல்லாருக்குமே மறந்து போயிட முடியாது. ஏன்னா நம்மளோட சேர்ந்து நிறைய மொழிக்கு செம்மொழி கொடுத்தாங்க. அப்ப அதாவதுங்க, ஒரு இடத்துல நீங்க சிங்கம்னா நீங்க சிங்கிளா இருக்கும்போது தான் சிங்கம். உங்களோட சேர்ந்து பத்து பேரை நிப்பாட்டி வச்சுட்டு நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், அதை இவங்க கேட்கவே இல்லை. அதற்கு பிறகு கூட மைசூர்ல உள்ள யூனிவர்சிட்டியில ஒரு ரூம்ல, வெறும்ன ஒரு ரூம்ல ஒரு நாலஞ்சு செம்மொழிக்கு சேர்ந்து ஆராய்ச்சி மையம்னு இருந்துச்சு. அப்ப இவங்க ஏதாவது ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்தாங்களா? இந்த திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு இவர் பேசக்கூடியவர் யாராவது ஒருத்தர் வந்து அதை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும், தமிழை செம்மொழின்னு சொல்லியிருக்கிறாங்க, நாங்க வந்து இங்க ஆராய்ச்சி பண்றதுக்கு எங்களுக்கு இது வேணும், ஏதாவது ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. சென்ட்ரல் கவர்மெண்டே இடம் பார்த்து உனக்கு அத்தனை பெரிய பில்டிங்கை கட்டி கொடுத்து நீங்க சொல்ல போனா அது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்ஸ்டிடியூட். சரி, சென்ட்ரல் கவர்மெண்டோட இன்ஸ்டிடியூட்ல முதல்வருக்கு என்ன வேலைன்னு நாங்க திரும்ப கேட்டோம்னா நீங்க என்ன பதில் சொல்வீங்க? ஒரு கல்வியாளரா நான் கேக்குறேங்க, நீங்க ஒரு முதல்வருக்கு அங்க தலைவர் ஆவறதற்கு என்ன வேலை இருக்குது? சரி, சுதா சேஷய்யன் அவர்கள் வந்து தமிழ்ல தமிழ் துறைக்கு இங்க வர்றதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை. சரி, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க எம்ஏ தமிழ் படிச்சீங்களா? இல்ல பிஹெச்டி தமிழ் முடிச்சீங்களா? இல்ல எந்த பல்கலைக்கழகத்துல உங்களுக்கு வந்து தமிழ் அறிஞர் பட்டம் கொடுத்திருக்கிறாங்க? அப்ப இதெல்லாம் கேட்க வரணும் இல்லைங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து மெடிக்கல்ல டாக்டரா இருந்திருக்கலாம், ஆனால் கூட தமிழ்ல மிகப்பெரிய அளவிற்கு பண்டிதம் பெற்றவர்கள் அப்படிங்கிறது வரலாறு பேசும். நீங்க சொல்ல வேண்டியது இல்லை. அவ ஒரு தமிழை பிரிச்சு எடுறீங்க, அவர்களை நிறைய நக்கல் பண்றது என்ன வச்சு நக்கல் பண்ணாங்க? நீங்களும் சோசியல் மீடியால பாத்திருப்பீங்க. லலிதா சகசரநாமத்திற்கு விளக்க உரை எழுதுனாங்க. சரி, உங்க பீரியட்ல அது சான்ஸ்கிரிட்ல இருக்கு, தமிழ்ல எழுதுனாங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய பீரியட்ல எத்தனை புத்தகங்களை நீங்க அந்த மாதிரி பண்ணிருக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அப்படியே நீங்க பண்ணிருந்தாலும் எதை பண்ணிருப்பீங்க? திராவிட புத்தகங்களை மத்த மொழிக்கு மாத்தலாமான்னு யோசிச்சிருப்பீங்க. இந்த செம்மொழி உயராய்வு மையத்தினுடைய நோக்கம் என்னங்க? தமிழ்ல இருக்கக்கூடிய நல்ல புத்தகங்களை மற்ற மொழிக்கு மாத்தி கொடுக்கணும், மற்ற மொழியில இருக்கிற நல்ல புத்தகங்களை நல்ல விஷயங்களை தமிழுக்கு மாத்தி கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு என்ன பாண்டித்யம் வேணும்? ஒரு லாங்குவேஜ் ஃப்ளூவன்சி இருக்கணும், ரெண்டு மூணு லாங்குவேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அதற்கு ஈக்குவலாக உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும். அப்படிதானே? அப்ப நீங்க வந்து தமிழ்ல பிஹெச்டி பண்ணவங்க ஹிந்தியில பிஹெச்டி பண்ணவங்கன்னு சேர்த்து ஒருத்தங்களை வச்சு நீங்க பண்ண முடியுமா? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது சார். நீங்க இப்போ ஒரு இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டின்னு எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மெக்கானிக்கல் படிச்ச ஒருத்தரை தான் வந்து ஒரு தடவை விசியா வருவார், ஒரு தடவை ட்ரிபிள் இ படிச்ச விசி தான் வருவாரு. நீங்க சொல்ல முடியுமா ட்ரிபிள் இ படிச்ச விசிக்கு வந்து எப்படி மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டை பத்தி சொல்ல தெரியும்? அப்படிலாம் சொல்லவே முடியாது. சோ அப்போ அவர்களுக்கு அந்த பாண்டித்யம் இருக்குதா அப்படின்னா இருக்கு. இங்க இவங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, எப்படி இவங்களை இவங்க போட்டாங்கன்ற நாங்க கேக்குற கண்டிப்பாக இவங்களுக்கு கேஸ்ட் தான் ப்ராப்ளம்.
கேஸ்ட் தான் ப்ராப்ளமோ?
ஏன்னா அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஹிஸ்டரிய வந்து ரீரைட் பண்றதுக்கு உள்ள கமிட்டிய போட்டதை பத்தி நேற்று துரைமுருகன் அவர்கள் மீட்டிங்ல பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
எஸ் மேம், நான் அதுக்கும் வரேன். அது அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கேட்கணும். சுதா சேஷய்யன் மட்டும் இல்ல, அவர்களை வந்து இன்னொரு விஷயத்துக்கு விமர்சிக்கிறாங்க. அவங்களோட பிஜேபி பப்பட் மாதிரி காட்ட விரும்புறாங்க. காசி தமிழ் சங்கத்தை ஒருங்கிணைத்ததற்காக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசா இது அப்படின்னு ஒரு கேள்வி.
சரி, நீங்க வந்து ரஞ்சனுக்கு கொடுத்தீங்களே, எக்க பொருளாதார இதுன்னு ஒண்ணு கொடுத்தீங்களே, லியோனிக்கு வந்து தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கு கொடுத்தீங்களே, அப்புறம் வந்து ஒரு கண்ணன் கண்ணதாசன் ஆர் சம்திங் நான் நினைக்கிறேன், அவருக்கு வந்து அந்த உரிமைகள் பற்றின உள்ள ஒரு வாரியத்துக்கு நீங்க கொடுத்தீங்களே, அதெல்லாம் எப்படி கொடுத்தீங்க? ஜஸ்ட் because அவங்க டிவியில உங்களுக்கு சார்பாக பேசினாங்கன்றதுக்காக தானே கொடுத்தீங்க. அப்படி பார்க்கும் பொழுது இவங்க வந்து எந்த விதத்துல தகுதி குறைஞ்சவங்கன்னு அவங்களால ப்ரூவ் பண்ண முடியும்? யோசிச்சு இவங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருந்ததுன்னு பாடநூல் கழகத்துக்கு எங்க ஒரு பெண்ணினுடைய இடுப்பு பத்தி பேசின ஒருத்தருக்கு நீங்க தமிழ்நாடு பாடநூல் கழகத்துக்கு நீங்க குடுக்குறீங்க. அந்த தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் என்ன பண்றாரு? ஆறாம் கிளாஸ் புத்தகத்துல ரம்மி எப்படி விளையாடுறதுன்னு படம் போட்டு உங்களுக்கு விளக்கி கொடுக்கிறாரு. அப் இதெல்லாம் விட நூறு சதவிகிதம் கம்பேர் பண்ண முடியாத அளவிற்கு அவங்க தகுதி பெற்றவர்கள் தான். உங்களுக்கு ஆதி காலத்துல இருந்தே என்னைக்கு இந்த நீதி கட்சின்னு ஒண்ணு இவங்க கொண்டு வந்தாங்களோ அன்னில இருந்து இவர்களுக்கு பிராமண துவேஷம் அப்படிங்கிறது மனசுலயே ஊறி போன வன்மம். எதை எடுத்தாலும் கடைசியில அதோட முடிச்சு போடுறது அப்படிங்கிறது. சரி, நீங்க தகுதியை வச்சு அவங்க என்ன தகுதி இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. எந்த தகுதியில முதல்வர் அவர்கள் அதுக்கு தலைவரா இருக்காருன்னு ப்ரூவ் பண்ணுங்க, நம்ம ஒத்துக்கலாம்.
ஓகே, இதுல வந்து Sudha Seshayyan மட்டும் இல்ல, திரு காமக்கோட்டி அவர்கள் ஐஐடியோட இயக்குனர், அவரும் டார்கெட் செய்யப்படுறார். சேம் டெம் டெம்ப்ளேட்டோ சேம் அவர் ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு கேஸ்டை சேர்ந்தவர் அப்படின்றதுக்காக டார்கெட் செய்யப்படுறாரோன்னு மறு தரப்புல இருந்து ஒரு கேள்வி.
இவங்கெல்லாம் சமூக நீதி பேசக்கூடியவங்க தானே,
இல்ல, நான் முதல்ல கேட்கறது, இது உண்மை ஏத்துக்கிறீங்களா நீங்க?
எதை ஏத்துக்கணும்?
திரு காமக்கோட்டி அவர்கள் மீதான விமர்சனம் அந்த காரணத்திற்காக தான் வருகிறது.
ஆமா, அவர் இதுவுமே எப்படி வந்து அவர் இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால மட்டுமே வந்து இவர்கள் எல்லாம் டார்கெட் செய்யப்படுகிறதாக நான் சொல்றேன். இன்னைக்கு ஆஹ் கடந்த பத்து வருஷத்துக்கும் மேலாக டாப் டென் இந்தியால இருக்கக்கூடிய மொத்த இன்ஸ்டிடியூட்ஸ்ல சென்னை பல தடவை டாப்ல வருதா இல்லையா? நம்பர் ஒன்னா வருதா இல்லையா? அதற்கு இப்ப கடந்த மூன்று வருஷங்களாக எங்க ஒரே ஒருத்தருங்க ஒரு அலுமினி மீட் வைக்கிறாருங்க. ஒரு ஐஐடி படித்த நபர் நூத்தி நாற்பது கோடி வந்து அலுமினிக்கு காப்பஸ் ஃபண்ட் கொடுக்குறாருங்க. அதுக்கு காரணமா இருந்தது யாருங்க? காமக்கோட்டி தானே. அன்னைக்கு அந்த காமக்கோட்டி உங்களுக்கெல்லாம் வந்து நல்லவரா தெரிஞ்சாரா? சக்தி சிப் அப்படின்னு சொல்லிட்டு மெமரி சிப்புல இதற்கு முந்தி நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்ட்ராய்டுக்கும் வேற வேற மாதிரி இருக்குன்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரே சிப்பை நீங்க எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் கொண்டு வந்து அதை கண்டுபிடித்து அதுக்கு சக்தி சிப்புன்னு பேர் வச்சாங்களே, அன்னைக்கு உங்களுக்கு அவர் வந்து பிராமணரா தெரியலையா? ஐஐடிக்குள்ளார என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத முடியாம யாருமே உள்ள நுழையாதுன்னு நினைக்கும் பொழுது எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்குனால பிஎஸ்சியில வந்து பிசினஸ் அனாலிட்டிக்ஸ்னு ஒரு கோர்ஸை கொண்டு வந்து ஆன்லைன்லயே நீ படிக்கலாம், டியூவல் டிகிரியா இதை படிக்கலாம், நீ வந்து அதற்கு ஃபர்ஸ்ட் இனிஷியல் லெவல்ல உள்ள எல்லாமே உனக்கு ஃப்ரீயா வெப்சைட்ல அப்லோட் பண்றோம், நீ பார்த்து அதை கிளியர் பண்ணிக்கோ, உனக்கு தெரிஞ்சுக்கோ, வந்து ஜாயின் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு அத்தனை பேர் அங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அப்ப அவர் உங்களுக்கு பிராமணரா தெரியலையா? அத்தனை கோர்ஸ் இன்னைக்கு இளையராஜா அவர்களை வந்து அங்க கூட்டிட்டு போய் மியூசிக்கை வச்சு என்ன அங்க பண்ண முடியும்? I I T is a technical institute. அந்த டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட்ல மியூசிக்கை வச்சு எப்படி டெக்னாலஜியை கனெக்ட் பண்ணி நம்மளால பண்ண முடியும், the best கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசிக்கிறாரு. அது உங்களுக்கு வந்து அப்ப உங்களுக்கு அவர் பிராமணரா தெரியலையா? இளையராஜா பிராமணரா? அங்க இருக்கக்கூடிய அத்தனை பிஎஸ்சி அனாலிட்டிக்ஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் பிராமணர்களா? எல்லாருக்கும் அந்த பயன் போய் சேரலையா? அப்ப தகுதி எங்க இருக்குன்னு நீங்க பார்த்து செய்வீங்களா? இல்ல அதுலயும் வந்து நீங்க ஜாதியை பார்த்து அவர் அங்க ஐஐடிக்கு வந்து டைரக்டரா வந்தது அவருடைய ஜாதியின் அடிப்படையில இல்லல்ல, அவருடைய திறமையின் அடிப்படையில தானே அப்பாயிண்ட் பண்ணாங்க. அவரும் பத்தோட பதினோராவது டைரக்டரா வந்த வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. பட் ஒன்னு ஒண்ணுத்துலயும் the best the best the பெஸ்ட்னு எப்படி அவரால் யோசிக்க முடியுது? அவருடைய ஒரு மியூசிக் காணொளி ஒண்ணு நான் பார்த்தேன். ஒரு ஒரு சபையில ஒரு மியூசிக்கை பத்தி உள்ளதுல அவர் பேசுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, அவர் ப்ரொஃபஸரா ஒரு யூனிவர்சிட்டியில இருந்தப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து மியூசிக்குக்காக ஒரு ஃபோரம் வைப்போம். அந்த ஃபோரம்ல யாருமே வரமாட்டாங்க, ஒரு பத்து பேர் உட்காந்துருப்போம். அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, அது ஒரு எலக்டிவா எடுக்கலாம். அந்த எலக்டிவா எடுத்து அந்த நோட்ஸ் டீகோடிங் அதை பத்திலாம் நாங்க வந்து நீ எழுதுன அப்படின்னு சொன்னா உனக்கு அதுக்கும் கிரெடிட் உண்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்க ஆடியன்ஸ் ஃபில் ஆச்சு. ஆட்டோமேட்டிக்கா அங்க ஸ்ட்ரெஸ் லெவல் அவனுக்கு குறைஞ்சுது. எலக்டிவ் எடுக்கலாம், நீ பாஸ் பண்ணலான்றது ஒரு விஷயங்க. ஆனால் அதன் மூலமாக அவனுக்கு ஸ்ட்ரெஸ் குறையுதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி ஒரு சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க இல்லையா? அப்ப இந்த எஃபர்ட் எல்லாம் யாரால எடுக்க முடியும்? ஒரு குழந்தைகள் மேல யாருக்கு அன்பு இருக்கோ, ஃபியூச்சர் மேல யாருக்கு அன்பு இருக்கோ, இந்த கண்ட்ரி டெவலப் ஆகணும்னு யாருக்கு அன்பு இருக்கோ, அவங்களால மட்டும்தானே இப்படி யோசிக்க கூட முடியும்.
ஓகே, இதுல வந்து நீங்க முன்னாடியே சொன்னீங்க துரைமுருகன் அவருடைய விமர்சனம். நம்ம தமிழ்நாட்டோட மிக மூத்த அரசியல் தலைவர் அவரே வந்து நிறைய வந்து கந்த சஷ்டி கவசம்லாம் படிப்பேன்னா கூட நிறைய பேட்டியில சொல்லியிருக்காரு. அவரே ஒரு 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 லைட்டா ஆன்மீகத்தை வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறவர். அப்பேற்பட்ட மூத்த தலைவர் வந்து பவள விழால, திமுகவுடைய பவள விழால ஒரு ஓப்பன் ரைட் ஒரு தீக்கா பேச்சாளர் போன்ற ஒரு பேச்சை நம்ம பார்த்தோம். அவர் சொல்றாரு, மத்திய அரசு வந்து, அதாவது பாஜக அரசு வந்து வரலாற்றை மாற்ற நிற்கிறது, இந்த சிவிலைசேஷன் விஷயத்தெல்லாம் வந்து சரஸ்வதி நாகரிகம் அப்படின்றத வந்து கொண்டு வந்து ஆரிய தியரியை வந்து உள்ள கொண்டு வராங்க, ரொம்ப திணிக்க பாக்குறாங்க, அதுக்கு ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க, வரலாற்றை திருத்தி அமைப்பதற்கான ஒரு பட்டியலை போட்டு அதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிராமணர்கள் தான் இருந்தார்கள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்த நிலைமைக்கு கொண்டு வருது, இது இல்லைன்னா அந்த நிலைமை வரும், இதை நாங்க எச்சரிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லியிருந்தார். ஆஹ் இந்த பேச்சு வந்து வைரலானதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இடத்துலயும் வந்து ஒரு சமூகத்தினரே போட்டிருக்கிறது உண்மைதானா? அப்படி போட்டிருந்திருக்கிறது இவர் சொல்ற வாதம் உண்மைதானா? உங்களுடைய கல்வியாளர் நீங்க பாயிண்ட்.
ஆக்சுவலா இவர் இது சொல்றாரு இல்லையா, ஒரு கமிட்டி போட்டாங்கன்னு சொல்லிட்டு. அந்த கமிட்டி என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி போட்டாங்களா? அந்த கமிட்டி போடப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல.
இன்னைக்கு நீங்க இதை எடுக்கிறதோட காரணம் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு அவர்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியில உள்ள மாநிலங்கள் எல்லாம் பெரிய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்குது. அவருடைய கூட்டணியில நீங்கள் தான் எங்களுடைய பிரதமர்னு சொன்ன ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாட்டுல போய் அவ்வளவு மோசமாக இந்தியாவை பற்றி பேசி அத்தனை பேசு பொருளாக இருக்கும்போது தமிழகத்தில் உள்ள கூட்டணி கட்சிகள் மட்டும் வாய் மூடி மௌனமாக இருக்குது. நீங்க முப்பெரும் விழா நடத்துறீங்க, அன்னைக்கு யாராவது உங்ககிட்ட இதை பத்தி கேட்டுருவாங்க. அதே போல அவர் வெளிநாட்டுக்கு பதினேழு நாள் போயிட்டு வராரு. அதை ஊடகங்கள் வந்து, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பத்தி பேசவே பேசாது. ஆனால் சமூக வலைத்தளங்கள்ல வந்து அதை பத்தி நிறைய கேக்குறாங்க. பக்கத்துல இருக்கிற தெலுங்கானால போயிட்டு இருபதாயிரம் கோடிக்கு மேல எடுத்துன்னு வந்தாங்களே, நாற்பதாயிரம் கோடிக்கு மேல எடுத்துன்னு வந்தாங்களே, நீங்க ஏன் இவ்வளவுதான் எடுத்துன்னு வரீங்க? அதுக்கு ஒரு முதல்வரே போகணுமா? அங்க முதல்வர் போகவே இல்லையே. அப்ப இதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன இஷ்யூ வேணும்? எப்போதுமே தமிழகத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மக்களை வந்து ஒரு உணர்வு பூர்வமாகவே ஒரு கொந்தளிப்பிலேயே வச்சிருக்கிறது இந்த திராவிட இயக்கங்களுடைய பழக்கமாகவே இருக்கு. சரி, நீங்க இன்னைக்கு சொல்றீங்களே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு போயிடுச்சுன்னு சொல்றீங்கல்ல, இந்தியா விடுதலை அடைஞ்சப்போ நீங்க பாத்தீங்கன்னா சென்ட்ரல்ல எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தது வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அதற்கு பிறகு ஹுமாயூன் கபீர் வராரு, சாக்லா வராரு, ஃபக்ருதீன் அகமது வராரு, சையது நூருல் ஹசன் அப்படிங்கிறவர் வராரு. இன்னைக்கும் நலந்தாவை எரிச்ச அந்த பக்ருதீன் கில்ஜியோடைய பேரை அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வச்சிருக்காங்கன்னு குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ நான் சொன்ன அந்த முதல்ல உள்ள ஐந்து நபர்கள் இருக்காங்க இல்லையா, எஜுகேஷன் மினிஸ்டர், அவர்கள் எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த வரலாற்றை முதல்ல மாற்றி அமைச்சிருந்தாங்கன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? இன்னைக்கு இந்த வரலாற்றை வந்து இவர்கள் இவர்களுக்கு சாதகமாக திருத்தி அமைக்க போறாங்கன்னு நீங்க சொல்றது உண்மையாக இருந்தால், இந்த முதலில் வந்த ஐந்து நபர்கள் இந்த வரலாற்றை திருத்தி அமைத்தார்கள்னு சொன்னாங்கன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பாங்களான்னு அவங்க சொல்லட்டும். அது உண்மைனா இது உண்மைன்னு சொல்லலாம். அப்படியே சொன்னாலும் இவர்கள் எதை மாத்தி எழுதணும்னு சொல்றாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ராஜராஜ சோழனுடைய மனைவியை கேளுங்கங்க, பேரு சொல்ல தெரியுமான்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனா ஷாஜகானுடைய மனைவி யாருன்னு கேளுங்க, அவங்களுக்கு மும்தாஜ்னு சொல்ல தெரியுமா சொல்ல தெரியாதான்னு பார்க்கலாம். பல வருஷங்களுக்கு பிறகு கடந்த ஏழு எட்டு வருஷமாக வேலு நாச்சியாரை பத்தி நம்ம பேசுறோம். சரி, வேலு நாச்சியாரை பத்தி பேசுறீங்கல்ல, வேலு நாச்சியார் அந்த இடத்துக்கு காரணமாக இருந்து வந்தா அவருடைய கணவர் பெயர் எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம். வடுகமுத்து தேவர்ன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி இங்க உள்ள வரலாறை இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய நெசசிட்டியே இல்லையா? இன்னைக்கு வந்து கஜினி பதினேழு முறை படையெடுத்தான்னு சொல்ற நீங்க பதினெட்டாவது முறை ஜெயிச்சான்னா பதினேழு முறை அவனை தோற்கடிச்ச பிருத்திவிராஜ பத்தி நீங்க ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு நம்ம இங்க வரலாற்று ஆசிரியர்கள் கேட்க மாட்டாங்களா? உங்க குழந்தைக்கு நீங்க என்னங்க சொல்லி கொடுப்பீங்க? நம்முடைய இந்த நாடு வந்து வீரம் செறிந்த நாடு, இங்க நம்ம அத்தனை பேர் நம்ம மண்ணுக்காக போராடி இருக்காங்க, அவ்வளோ ஒரு பேட்ரியாட்டிக்கா இருந்திருக்காங்க, இங்க வந்து பெண் ஆணுங்கிற வித்தியாசமே கிடையாது. இதெல்லாம் நீங்க சொல்லி கொடுக்கணுமா வேண்டாமா? இதை எப்படி சொல்லி கொடுப்பீங்க? அவன்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்தோன்னு நீங்க சொல்லி கொடுப்பீங்களா? இல்ல உன்னுடைய மூதாதையர்கள், உன் பாட்டன் உன் பூட்டன் இங்க அத்தனை நின்னு உனக்கு ஜெயிச்சு காமிச்சாண்டான்னு சொல்லுவீங்களா? அப்ப எது வரலாற்று திரிபுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவர்கள் அந்த பீரியட்ல எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு ஒரு சைடா ஒரு காலத்துல எழுதப்பட்டது. அப்போ அதை மாற்றி எழுத எங்க கான்ஸ்டிடியூஷனையே நீங்க நூறு முறை திருத்தி இருக்கீங்க. கான்ஸ்டிடியூஷனை திருத்த முடிஞ்ச உங்களால, மாத்தி அமைக்க முடிஞ்ச உங்களால, அதற்கு பிறகு நமக்கு வந்து வரலாறுன்னு வரும் பொழுது ஒரு பீரியட்ல இன்னொரு வரலாறை, நாம நல்லா இருந்த வரலாறு, நாம் போராடிய வரலாறு, இந்த மண்ணுக்காக போராடிய வர மக்களை பத்தி சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அந் இப்ப அதே மாதிரி அந்த அஞ்சு அமைச்சர்கள் இருந்தப்போ நீங்க அவர்களை இஸ்லாமியர்கள்னு நீங்க பாத்திருந்தீங்கன்னா இந்த கமிட்டியில இருந்தவர்களை நீங்க பிராமணர்கள்னு பார்ப்பது சரி. ஆனால் அப்ப யாருமே அதை ஏன் அப்படி பார்க்கல? அவர்கள் எல்லாரையுமே மக்கள் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க? அவர்கள் காங்கிரஸ்காரர்கள், இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்த ஒரு குரூப்ல இருந்து வந்திருக்கிறவங்க, அவங்கள நாம சந்தேகப்படக்கூடாதுன்னு நினைச்சாங்கல்ல. உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஒரு மண் காமாலை கண்ணோட இல்லைன்னா ஒரு மஞ்சள் கலர் கண்ணாடியை போட்டுட்டு எல்லாத்தையுமே பாக்குறீங்க? ஜாதி வேண்டான்னு சொல்ற நீங்க தான் ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க ஜாதியை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க மனித உரிமையை பத்தி பேசுவீங்க, பெண் சுதந்திரத்தை பத்தி பேசுவீங்க, ஒரு மனுஷனுக்கு சக உரிமை கிடைக்கணும்னு பேசுவீங்க. ஆனால் அந்த அவருடைய தீக்காவில இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து இதே Chanakyaa வுக்கு பேட்டி கொடுத்தாரு. என்ன சொன்னாரு? நாங்க வந்து அம்மா மண்டபத்துல நிப்போம், பூனலையும் வந்து குடுமியையும் அறுப்போம், தீக்கா திடலுக்கு அனுப்பிச்சு வைப்போம் மூட்டை கட்டி, மறுநாள் வந்து விடுதலையில வரும், இது முப்பது கிலோ, இங்க வந்து இருபது கிலோ, நீ இன்னும் நல்ல வேலை செய்யணும்னு. அடுத்தவனுடைய உடம்பை தொட்டு அவனுடைய முடியையும் அவனுடைய பூனலையும் அறுப்பதற்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்க? அப்ப உங்களுக்கு மனித உரிமை பேச மாட்டீங்க, அப்ப நீங்க சமூக நீதி பேச மாட்டீங்க. இன்னைக்கும் வந்து காலம் காலமாக ஒரு பொய் சொல்லியே வந்து இவங்க தான் உன்னை நசுக்கினாங்க பிதுக்கினாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஆங்கிலேயர்கள் காலத்துல இண்டிஜீனியஸ் எஜுகேஷன் சர்வேன்னு பண்ணதை நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. அந்த பீரியட்ல இருந்த தாமஸ் மன்றோ சொல்றதை நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, தரம்பால் சொல்றதை ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் நீங்க சொல்றதை மட்டும் எல்லாரும் நம்பிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவீங்க. நான் தான் சட்டை போட சொல்லி கொடுத்தேன், நான் தான் செருப்பு போட சொல்லி கொடுத்தேன், நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க மெடிசனே வந்ததுன்னு சொல்றாங்க. ஆனால் நீங்க ராஜராஜ சோழனுடைய வரலாறை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவளுடைய அக்கா குந்தவை வந்து வரலாற்று ஆவணங்கள் இருக்குது. அவங்க சொல்றாங்க, போர்ல வந்து எப்பொழுதுமே அடிபடுறவங்களுக்கு மன்னனுக்கு சிகிச்சை கிடைக்குது, நம்மளுடைய போர் வீரர்களுக்கு சிகிச்சை கிடைக்கல. அதனால எவ்ரி பர்டிகுலர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல மெயின் ஏரியால ஆதூர சாலைகள். இன்னைக்கு நம்ம வந்து மெடிக்கல் சென்டர், கிளினிக், ஹாஸ்பிட்டல்னு சொல்றத அவங்க ஆதூர சாலைன்னு சொல்றாங்க. ஆதூர சாலைகள் அமைங்க, அங்க உங்களுக்கு ஆர்த்தோ ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. ஆர்த்தோ வந்து அதாவது போரில் அடிபட்டவர்களுக்கு அந்த சிகிச்சை முழுக்க முழுக்க அவங்களுடைய எலும்பு முறிவுல இருந்து ஓபன் ஹார்ட் சர்ஜரியில இருந்து அத்தனையும் பண்ணதுக்கு ஆவணங்கள் இருக்குது. அப்ப நீங்க இதை எதையுமே நம்ப மாட்டீங்க. ஆனால் எப்பொழுதுமே இந்த ஜாதி, இந்த பிராமண துவேஷம், இந்த ஹிந்தி, இதை வச்சே நீங்க காலம் காலமாக பொழப்பு நடத்தணும்னே நினைப்பீங்க.
இதுல வந்து அவங்க சொல்றது ஒரு வகையில பார்க்கும்போது அந்த அத்தனை கமிட்டியில எல்லாமே பிராமணர்களா அப்படின்ற விஷயமும் வந்து ஒரு இதா இருக்கு.
அவர் சொல்லட்டுங்க, அந்த கமிட்டியை நானும் தேடி தேடி பார்த்தாங்க, என்னால கண்டுபிடிக்கவே முடியல.
அதுதான்
அவருக்கு மட்டும் அது எப்படி கிடைச்சதுன்னு எனக்கு தெரியல.
அது.
இதெல்லாம் போற போக்குல சொல்லிட்டு போற கமெண்ட்டுங்க. ப்ரூவ் பண்ண சொல்லுங்க, அவரை ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. அவர் அவங்க எல்லாம் எதை மனசுல வச்சு சொல்றாங்க அப்படின்னா, இந்த Sudha Seshayyan போன்றவர்களை, காமக்கோடி போன்றவர்களை, அந்த மாதிரி அந்த கமிட்டியில உள்ள ஒரு ஒன்னு ரெண்டு நபர்களை வச்சு நீங்களா முடிவெடுத்து நீங்க சொல்றது ப்ரூவ் பண்ணுங்க. அத்தனையும் பிராமணர்களா இருக்காங்கன்னு சொல்லுங்களா, அத்தனை பேரோட லிஸ்டையும் கொடுங்க. இந்த கமிட்டி இந்த மாசம் போட்டாங்க, இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லட்டும். ஏங்க நீங்க சொன்னவங்க தானேங்க, ஒரே கையெழுத்துல ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வை ஒழிப்போம்னு சொன்னவங்க தானேங்க. நீங்க உங்களால ப்ரூவ் பண்ண, நாங்க எங்களால ப்ரூவ் பண்ண முடியும், சொன்னதுக்கு எங்க கிட்ட ப்ரூவ் பண்ண ப்ரூவ் பண்ண முடியும் நீங்க சொன்னீங்கன்ட்டு. ஆனால் இன்னி வரைக்கும் நீங்க உங்களால பண்ண முடியல. ஏன்னா அது லீகலி not possible. அப்ப நீங்க எவ்வளவு தெரிஞ்சே நீங்க மக்களை முட்டாளாக்கி இருக்கீங்க. சரஸ்வதி நாகரிகம்னு அவங்க சொன்னாங்கன்னு சொல்றீங்க. இன்னைக்கு கீழடி நாகரிகம்னு நாம தமிழர்கள் பெருமை பேசுறோமா இல்லையா? பெருமை பேசுறோம்ல. கீழடி நாகரிகம் நம்ம ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகத்துக்கு முன்னாடியே இருந்திருக்குன்னு தரவுகள் இருக்குன்னு பேசுறோம்ல. அப்ப நமக்கு சந்தோஷம் தானே. அப்ப முதல்ல இந்த பூமி வந்து உருண்டைன்னு சொன்னான், அப்புறம் தட்டைன்னு சொன்னான், திரும்பவும் உருண்டைன்னு சொன்னான். அப்ப தட்டைன்னு சொன்னவன் முட்டாள்னு நம்ம சொல்லல, தட்டையா இல்லையான்னு திரும்பவும் ஆராய்ச்சி பண்றான், திரும்பவும் அது சொல்றாங்க. அப்ப அது போல அது ஹரப்பா நாகரிகம்னு சொல்லட்டும், அதற்கு பிறகு அங்க சரஸ்வதி நதி வந்திருக்குது, சரஸ்வதி நதி நாகரிகம்னு சொல்றான். இங்க நம்ம இத்தனை நாள் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை, நமக்கு தெரியவே இல்லை. அதுவும் உனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே ஃபண்டு கொடுத்தது. நீ தமிழர் பெருமையை பேசுவதற்கு இந்த கீழடிக்கு உங்களுக்கு ஆராய்ச்சி செய்யறதுக்கு one two third of the money கொடுத்தது யாரு? சென்ட்ரல் கவர்மெண்டா ஸ்டேட் கவர்மெண்டா? இங்க பன்னெண்டு கோடி கொடுக்குறீங்கன்னா அங்க ஐம்பது கோடி கொடுப்பான். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அவ்வளவு தூரம் ஆராய்ச்சிகள் நடக்குது இல்ல. இந்த கீழடி பெருமை நாம் பேசுவதற்கு காரணமாக இருப்பது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இல்லையா? சொல்லுங்க பாப்பா. அப்ப எந்த இடத்துல நீங்க பெருமை தேடிக்க நினைக்கிறீங்க? அந்த தமிழ் அப்படிங்கறத மட்டுமே வச்சு பெருமை தேடிக்க முடியுமா? அந்த தமிழுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இன்னி வரைக்கும் பள்ளிக்கூடங்கள்ல தமிழே படிக்காமல் நீங்க தான் ரூல் போடுறீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மேல கண்டிப்பா எல்லா ஸ்கூல்லயும் ஒன் டு டுவெல்த் தமிழ் படிக்காம வர முடியாதுன்னு. ஆனால் இன்னைக்கும் பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் படிக்காம வர முடியுமா முடியாதா? அப்ப நீங்க என்ன தமிழுக்கு செஞ்சிருக்கிறீங்கன்னு நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கையை நீங்க எதிர்க்கிறீங்கல்ல, அது அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் உங்களுக்கு தமிழ் வழி கல்வின்னு சொல்லுது இல்ல, அதை ஏன் உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல? ஏன்னா நீங்க வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். அதனாலதான் உங்களால அது முடியல.
இவ்வளோ குறை சொன்னீங்க மேம். ரெண்டு நல்ல நியூஸ் ஒன்று வந்தது, அதில் நான் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்கணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுப்பது குறித்த விரைவில் வந்து முடிவெடுப்போம்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து சொல்லியிருக்காரு. இவ்வளோ திட்டு நீங்களே கொஞ்சம் பாராட்டலாம்.
கண்டிப்பா பாராட்டலாங்க. முதல்ல நீங்க ஆசிரியரை போடுங்க, சுகாதாரத்துக்குள்ள டாய்லெட்டை கட்டுங்க, அதுக்கு தண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் ஆறாம் கிளாஸ்ல இருந்து நீங்க ஏஐ கொடுங்க.
ம்
ஏஐ கொடுக்கணும்னா உங்களுக்கு என்ன வேணும்? ஐசிடி ஃபெசிலிட்டி வேணும். அந்த ஐசிடி ஃபெசிலிட்டிக்கு பணம் கொடுத்தது யாரு? போன வருஷமே தமிழ்நாட்டில் உள்ள இந்தியா முழுக்க உள்ள ப பள்ளிக்கூடங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஐ இந்த ஸ்மார்ட் போர்டு. அவர் சொல்றாரு இல்லையா, நீங்க உனக்கு ஏஐ சொல்லி கொடுக்கணும்னா முதல்ல ஸ்மார்ட் போர்டு ஃபெசிலிட்டி வேணும், கம்ப்யூட்டர் ஃபெசிலிட்டி வேணும், இன்டர்நெட் ஃபெசிலிட்டி வேணும்ல. அதை செஞ்சு கொடுக்க சொல்லி கொடுத்த காசுல எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு நீங்க இன்னைக்கு இதை போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஏஐ போடுங்க, ஆசிரியரை போடுங்க, அதுக்கப்புறம் நீங்க ஏஐ போடுங்க, நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். நீங்க பாராட்டணும்னு சொல்றீங்கல்ல, எதை பாராட்ட சொல்றீங்க? நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீங்க கொஞ்சமாவது தமிழக அரசு கவனம் எடுத்துக்கணும், பிள்ளைகளுடைய கல்வித்தரம் குறைஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது யாருமே இதை அக்செப்ட் பண்ணிக்கல. நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த வாரம் வந்து அவர்களே ஒரு குழு வச்சு அவங்க சர்வே பண்ணி பார்த்ததுல ஒரு பள்ளிக்கூடத்துல முந்நூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேல எக்ஸ்ட்ரா எம்எஸ்ல ஃபில் பண்ணி அந்த இதெல்லாம் ஃபெசிலிட்டிஸ வந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை இன்னைக்கு நீங்க கண்டுபிடிச்சீங்கல்ல, இதை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கரடியா நான் கத்துனேனே, எல்லா இடத்துலயும் சொன்னனே, நீ உன் டுவெல்த் பிள்ளைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேர்வு எழுதும் பொழுது மார்ச் மாதம் நாற்பதாயிரம் பிள்ளைகளுக்கு மேல மொத்தம் பாத்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் சேர்த்து தொண்ணூறாயிரம் பிள்ளைகள் தேர்வு எழுதவே வரல. அப்போ ஒரு மறுநாள் அமைச்சர் கொடுக்குறாரு, அந்த பிள்ளைகள் வந்து வெறும் பேர் மட்டும்தான் இருந்துதான், அந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கே வரலையா, அட்டண்டன்ஸ் இல்லாததுனால தேர்வு அட்டண்டன்ஸ் எழுதாம இருக்க, அட்டண்டன்ஸ் வராத பிள்ளைகளுக்கு எப்படி நீங்க ஹால் டிக்கெட் கொடுப்பீங்கன்னு ஒண்ணு கேட்டேன். இன்னொன்னு என்ன சொன்னேன், அப்ப அந்த பிள்ளைகளுடைய டீடைல்ஸ் எல்லாம் எம்இஸ்ல வச்சிருக்கீங்கல்ல, அப்ப அந்த பிள்ளைகளுக்குள்ள நோட்டு, புத்தகங்கள், அவர்களுக்கு ஷூ, யூனிஃபார்ம், அவர்களுடைய அத்தனை ஃபெசிலிட்டிக்கும் உள்ள நீங்க பணம் வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த பணத்தை என்ன பண்ணீங்கன்னு நாங்க கேட்கும் போது நீங்க பதில் சொன்னீங்களா?
ஸோ எம்இஎஸ் is a scam.
சொல்லுங்க. EMIS scam இல்ல, அந்த எமிஸில் பதிவு பண்ணப்பட்டவை எத்தனை உண்மைங்கிறது இன்னி வரைக்கும் யாருக்குமே தெரியல.
இது தமிழ்நாட்டில் பரவாயில்ல நடந்திருக்கா இல்லை தமிழ்?
இது அவங்களே ஒத்துக்கிட்டது, ஒரு ஸ்கூல்ல இருக்குன்னு அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நான் போன வருஷமே சொன்னேன், டுவெல்த்ல நாற்பதாயிரம் பிள்ளைக்கு நீ வந்து வெறும்ன டேஸ் இல்லைன்னு சொல்றியே, அப்ப அதை முதல்லயே கண்டுபிடிச்சியா? எமிஸ்ல பேரை ரிமூவ் பண்ணியா? அந்த ஃபெசிலிட்டியை வாங்குனீங்களா? அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பணத்தை என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். அப்ப இதுக்கு உங்களுக்கு பதில் இல்லைல்ல. எதை நீங்க சந்தோஷப்பட சொல்றீங்க?
இன்னி வரைக்கும் பதினாலாயிரம் ஆசிரியர்கள் இல்லவே இல்லை. இந்த ஐசிடிக்கு ஆசிரியர்களை போடுன்னு சொன்னா எமிஸுக்கு போடுற டேட்டா என்ட்ரி ஆபரேட்டரை கணக்கு காமிச்சு நீங்க காசு வாங்குறீங்கன்னு ஒரு பக்கம் அலிகேஷன் சொல்றாங்க. அப்ப இதை நீங்க ப்ரூவ் பண்ணணுமா வேணாமா? நான் கரெக்டா தான் போட்டிருக்கேன்னு சொல்லணுமா நீங்க வேண்டாமா? எதையுமே நாங்க கேட்க கூடாது. கே அதாவது இவங்க தான் வந்து ப- பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுவாங்க, பேச்சு சுதந்திரத்தை பத்தி பேசுவாங்க, பெண்ணுரிமை பத்தி பேசுவாங்க. ஆனா எதையுமே செஞ்சிடக்கூடாது. செஞ்சா அடுத்த நேரம் உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. இதுதானே நீங்க இன்னைக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதா இருக்கு.
சீரியஸ் அலிகேஷன்ஸ் மேம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ரொம்ப நன்றி மேம். இத்தனை நம்முடைய இந்த பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவு பேசிக்க மிக்க நன்றி.
நன்றி.